இப்போ வீடுகளுக்கு வெள்ளம் தண்ணி பாம்பு முதல் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் 4-5 பாம்பு அடிக்கிறோம் தண்ணியோட. அப்ப இந்த பிள்ளைகளை நாங்கள் வச்சிருக்க இயலாது.
உணவு தேவையெல்லாம் முக்கியமாக இருக்கின்றது. அதை விட சின்ன பிள்ளைகள் வச்சுக்கிறபடியால் அவர்களுக்குரிய மருந்துகள்.
வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு தான் நாங்கள் இங்கே வந்து இருக்கிறோம். இப்போ வீடெல்லாம் வெள்ளம் பூந்துட்டு ஒன்றும் சமைக்க வழி இல்லை, சாப்பிட வழி இல்லை, உடுப்புகள் எடுக்க இயலாது, எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை.
Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ எங்களுடைய நாட்டில் அதிகளவான மழை பெய்ததால எல்லா இடமுமே வெள்ளங்கள் பெருக்கெடுத்தோடி வீடுகளுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிட்டு முதலைகள் அப்படியான எல்லாமே வெளியில வர தொடங்கி வீடுகளுக்குள்ள போக தொடங்கிட்டு. ஆனால் வீடுகளுக்குள்ள மக்கள் எல்லாமே இருக்க இயலாத நிலைமை ஒன்று வந்ததால எல்லாருமே இடம்பெயர்ந்து சொந்தக்காரர் வீடுகள்லையும் சரி இப்படி பிரதேச செயலங்களால இளைஞர்களால் எல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு இடங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு இடம், அதாவது இன்றைக்கு கல்லுண்டாயில் இருக்கக்கூடிய மாதிரி கிராமம் இருக்கு தானே, அந்த கிராமம் முழுவதுமே தண்ணியால மூழ்கடிக்கப்பட்டிருக்குது. அதால மக்கள் எல்லாருமே பக்கத்துல பிரதேச செயலகத்தால இளைஞர்கள் மன்றத்துல ஒருங்கிணைக்கப்பட்டு மக்கள் அதுவும் 80க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் எல்லாருமே இங்க வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கான உணவுகள், மருத்துவ தேவைகள் எல்லாமே வழங்கப்பட்டிருக்குது. அதுலயும் அவங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும். அப்ப அவங்க என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றத நாங்க அவங்களோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுவோம். இப்ப உங்களோட இடங்கள்லையும் என்னென்ன மாதிரியான மக்கள் எப்படி இருக்குன்னா ஏதாவது உதவிகள் தேவைப்படுதா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. பார்க்குற நிறைய பேருக்கு அது உதவியா இருக்கும். வாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க, என்ன அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். உங்களுக்கு என்ன நடந்தது? விழுந்துட்டீங்களா? அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் அக்கா?
தீபா.
இவ. நீங்க எங்க கல்லுண்டாய் தானா?
கல்லுண்டாயில இருக்கிறோம் நாங்கள். யாழ்ப்பாணம் இருந்து கல்லுண்டா வந்து 5 வருஷம்
இந்த குடியேற்ற வீட்டு திட்டம் தானே நீங்க?
குடியேற்ற வீட்டு திட்டத்துல இருக்கிறோம்.
இப்ப மழைக்கு சும்மாவே உங்களோட இடத்துல தண்ணியா இருக்கும். இப்ப எப்படி இருக்கு உங்களோட இடங்கள்?
இப்ப எங்களுக்கு மழை நேரம் ஒவ்வொரு வருஷமும், இப்ப நாங்க வந்து 5-6 வருஷமா அது ஒவ்வொரு வருஷமும் இப்படி வெள்ளத்தால பாதிக்கப்படுறோம். ஒவ்வொரு குடும்பங்கள் இந்த வீடுகளுக்குள்ளெல்லாம் தண்ணி. நாங்கள் இப்படித்தான் இந்த மண்டபத்திலேயே முதல் வந்திருந்த நாங்கள் ஆம்புலன்ஸ் அந்த ஆக்கள் ஏற்றி கொண்டு வந்து இங்கே வச்சது. அப்போ ஒவ்வொரு வருஷமும் இப்படியே பாதிச்சு கொண்டு இருக்கிறோம்.
ஓகே. இப்ப உங்களோட வீட்டுல இருந்து எத்தனை பேர் இங்க வந்து நீங்கள்?
நாங்கள் இந்த எங்கண்ட வீட்டுல இருந்து 3 பேர் தான். ஆனா ஒவ்வொரு வீட்டுலேயும் 5 பேர், 6 பேர், 7 பேர் வயது போனவே. சாதாரணமாக எங்கண்ட வீட்டுல தான் 3 குடும்ப பேருன்னு சொல்லலாம். மற்ற வீடுகளிலெல்லாம் வயது போனாக்கள், குழந்தை பிள்ளைகள் நிறைய பேர்.
எப்படி இங்க கஷ்டமா இருக்குது?
இங்க தெரியும் தான் உங்களை வீட்டுல சின்ன பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இப்ப வருத்தங்கள் சூழ்நிலை வயிற்றால் அடிகள் காய்ச்சல்கள். அப்ப இது ஒரு மண்டபம் தானே, அந்த குழந்தைகளை வச்சு பாக்குற கஷ்டம் தானே. என்ன இப்படி வீடுகளுக்கு வெள்ளம் தண்ணி பாம்பு முதல் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் 4-5 பாம்பு அடிக்கிறோம் தண்ணியோட. அப்ப அந்த பிள்ளைகளை நாங்கள் வச்சிருக்க இயலாது. அதால என்ன செய்யறோம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி கொண்டு இந்த மண்டபம் தந்த வாக்கும் நன்றி சொல்லணும்.
எத்தனை நாளா வந்துட்டீங்க இங்க?
அவங்களும் ஓய் இந்த இன்றைக்கு வந்து 3 நாள் ஆச்சு.
எத்தனை நாள் இங்க வந்து நீங்கள்? 3 நாள். சரி, இப்ப இங்க உங்களுக்கு என்ன மாதிரி வசதிகள், சாப்பாடுகள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஓ இங்க சாப்பாடுகள் கொண்டு வந்து தருகினோம், பிஸ்கெட்டுகள் கொண்டு வந்து தருகினோம். இந்த செயலாளர்கள் இந்த அவாதான் முன்னின்று எங்களுக்கு செய்கிறா. இப்ப அவாதான் ஒவ்வொரு இடங்கள்லையும் எங்களுக்கு சாமான்களுக்கு போய் கதைச்சு இதண்டு கொண்டாந்து அவைய செய்யறபடியாத்தான் கிடைக்கு. சும்மா இருந்தா வராதான். அவையும் ஒவ்வொரு இடத்துல உதவிகள் கேட்டு இந்த கஷ்டப்பட்டவைக்கு தந்து கொண்டு இருக்கிறா. அதால இந்த மக்கள் கொஞ்சம் இதா இருக்குது, நிர்வாகம் இருக்குத்தானே அவை செய்யணும்.
இப்ப உங்களுக்கு வேற என்ன உதவி திட்டங்கள் தேவைப்படுது இங்க இருக்கிறார்கள் உங்களுக்கு?
குழந்தைகள் இருக்கிற மிஸ், அவைகளுக்கு அந்த பம்பசுகள், பெண்களுக்கு கோட்டசுகள், பனடோல் அதில் என்ன பிள்ளைகளுக்கெல்லாம் காய்ச்சல் அதில் காயுது. பனடோல் அதுகள் நான் கேட்டிருந்தேன்னா அது கொஞ்சம் தரையில் ஆக்கள். இந்த இப்போ சாப்பாடு எல்லாம் உண்மையிலேயே உத்தியக்காரர் எல்லாம் எங்களுக்கு 3 நேர சாப்பாடு வடிவாக தாரணம். அது ஓகே சார். சாப்பாடு எல்லாம் கிடைக்க பிஸ்கெட் அதெல்லாம் தாரணம். இந்த பிள்ளைகளுக்கு காய்ச்சல் அதுகளுக்கு பனடோல் சிறப்பு அதுகள் கொஞ்சம் தந்து உதவி செய்யுங்க.
அந்த மருத்துவ உதவிகள் கொஞ்சம் அவைகளுக்கு தேவைப்படுது இன்னும் கொஞ்சமா என்ன? இப்ப வேற அதையும் தாண்டி வேற உங்களுக்கு தேவைப்படுது ஏதாவது?
எங்களுக்கு இப்பொழுதுக்கே சாமான் நாங்கள் கேட்க மாட்டோம் மிஸ்.
வேற என்ன
ஏனெண்டா வீடுகளுக்கு தண்ணி பூந்துச்சு, அதுக்குள்ள நாங்கள் இருந்து சமைக்க இயலாது. இங்கே இப்போ இங்கே உங்களுக்கு தெரியும் தானே ஒரு மனுஷனுக்கு என்ன வேணுமெண்டு. எங்களுக்கு சாப்பாட்டை நீங்கள் குறையில்லாமல், ஏனெண்டா குழந்தையில வச்சிருக்கிறோம். ஒரு சாப்பாடு அந்த கொடுத்த அடுத்த நிமிஷம் பசியில் அழுகிறோம் மிஸ். அந்த பிஸ்கெட்டு அதுகள் அப்படி ஏதும் சோட்டிஸ் அந்த பிஸ்கெட் அப்படி குழந்தைகளுக்கு தந்து உதவி செய்யுங்க. பெரிய ஆட்களுக்கு இல்லாட்டியும் குழந்தைகளுக்கு அப்படி தந்து. சும்மா மழைக்கு ஓகே நாம நார்மலாக இருந்தோம். அந்த தண்ணி தேங்கி நிற்கிறதால ஆக குளிரா இருக்கு. வயசு போனாக்கலாம். நேற்று ஒரு ஆள் ஆம்புலன்ஸ்ல ஏற்றி நாங்கள் ஏலாம முட்டு கூடிச்சு. அந்த குளிரில் வீசிங் வந்துச்சு ஆளுக்கு, ஆக ஏலாம போச்சுது.
இரவு
பாவம் உண்மையிலேயே அந்த போர்வையில் அதுகள் ஏதும் கொடுத்தீங்கன்னா பெரிய உதவியா இருக்கும்.
இப்ப உடுப்புகள் எல்லாம் என்ன மாதிரி உங்களுக்கு வீட்டுல இருந்து கொண்டு வந்தீங்களா இல்ல?
எல்லாம் ஈரம் தான் மிஸ். நாங்கள் அந்த ஈர உடுப்புகளோட போட்டு இந்த பேனுகளுக்கு நின்று காய்கிறது. இப்போ எங்கேயும் தோச்சம் போட்டு அப்படி செய்ய இயலாது.
வீடு வரல இடம் இல்லை, துவச்சி போடுறது காய இடம் இல்லை. இல்லாட்ட வீடு வலைக்கு தண்ணி வெள்ளமும் துவச்சும் போடலாம். குழந்தை பிள்ளைகள் பெரிய அவைக்கெல்லாம் பெரிய கஷ்டம். உடுப்புகள் இதாண்டு ஏதோ அங்கனக்க போட்டு சமாளிச்சு சின்ன.
சின்னாக்களுக்கு உடுப்பு இல்லாம பம்பஸ் தான் போட்டுனாங்க. அதுவும் எங்களால் அந்த ஓரளவு வேண்டின பம்பஸ் போட்டுட்டோம், வேற இல்லை மிஸ். ஆக கஷ்டமா இருக்குது.
இப்ப முக்கியமா அதுதான் தேவைப்படுது. அதுக்கு பிறகுதான் பிள்ளைகளுக்கான அந்த சோட்டிசுகள் அதுகள்.
ஓ.
இப்ப நிறைய பேர் இந்த காணொளி பார்த்து கொண்டிருப்பீங்க. உங்களால எல்லாருக்குமே உதவி செய்யணும்னு தோணும். ஆனா அதை எப்படி செய்யணும், எங்க போய் செய்யணும் அப்படின்னு தெரியாது. அதுக்கான விளக்கங்கள் நாங்க தாரோம். நீங்க உரியாக்கள்கிட்ட வந்து இவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து நாங்க இங்க இருக்கக்கூடிய நிறைய 90க்கும் மேற்பட்ட, அதாவது 80க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கு, 90 பேருக்கிட்ட. அப்ப அவங்களோட குடும்பங்களோட சேர்ந்து நாங்க அவைகளோட கதைச்சு வேற என்ன தேவைகள் இருக்குது அவைகளுக்குன்றதை பார்ப்போம். சரி, இன்றைக்கு இந்த இவ்வளோ மக்கள், இவ்வளோ பேர், இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில இங்க வந்து இருக்கணும். அவர் எல்லாத்தையுமே நல்லபடியான முறையில அவைகளை பார்த்து கொண்டிருக்கணும். உங்களுக்கு பேர் என்ன? வணக்கம்.
அப்படியே வணக்கம். நாங்கள் கல்லூரியுடைய சரசமன்றத்தோட தலைவர்.
ஓகே
இப்போது இப்போ பெய்த மழையினாலே இப்போ நாங்கள் 50க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இப்போ எங்களது இளைஞர் மன்றத்தில் ஒரு மண்டபத்தில் நாங்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றோம். இப்போ மக்களுக்கு அவசரமாக வந்து உணவு தேவையெல்லாம் முக்கியமாக இருக்கின்றது. அதை விட சின்ன பிள்ளைகள் வச்சுக்கிறபடியால் அவர்களுக்குரிய மருந்துகள் மற்றும் இப்போ வெயில் இப்போ மழை காலம் படியாக மாற்றுடுப்புகள் இப்போ கொஞ்சம் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அதுபடியால் குழந்தை எங்களுக்கு இல்லாட்டாலும் பரவாயில்லை, சின்ன பிள்ளைகளுக்கான இதுவும் உடுப்புடவைகளோ மற்ற வயோதிபர்கள் இருக்கலாம். வயோதிகருக்கான ஒரு ஏதாவது ஒரு பாய் விரிப்புகளோ இதுகளோ உதவி செய்து அப்படியான ஒரு இதுகளை எமது மக்களுக்கு உடனடியாக அந்த உதவி தேவைப்பட்டு கொண்டிருக்கின்றது. தாங்கள் தாமதமின்றி உதவிகளை வழங்க வேண்டும் என்று எமது மக்கள் சார்பாக அனைவரையும் நான் இந்த வேளையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
ஓகே. இப்ப இங்க காணொளி பார்த்து கொண்டு நிற்கிறார்கள், பக்கத்துல இல்ல தூரமா தான் இருக்கணும். அவைகள் என்னன்னு உங்களை தொடர்பு கொண்டு அவங்க இப்ப சில பேர் பொருட்களா தருவினம், சில பேர் காசு மூலம் தருவினம்.
ஓ அப்படிங்கிற இதுக்கென்று எங்களுக்கு கிராமத்திலே சரச நிலையம் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
அப்ப அதெல்லாம் எப்படி உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு பாரு?
அதை தலைவரோ செயலாளரோ பொருளாளர் ஊடாக வந்து அந்த உதவிகளை அங்கே எமது இடத்திலே வந்து நீங்கள் அதை வழங்கிக் கொள்ளலாம்.
இதுக்கான பொதுவான ஏதாவது தொலைபேசி இலக்கங்கள் இருக்குதா? ஏதாவது
எங்கிற அதாவது தலைவர் செயலாளருடைய நம்பர் இருக்குது. அதுக்காக லேண்ட் போன் தொலைபேசி இல்லை, எங்கிற தொலைபேசி இலக்கங்கள் இருக்குது. நீங்கள் அதனூடாக வந்து
இருந்தா இருக்கா சொல்றீங்களா இருக்கா நேரடியா?
தொலைபேசி இலக்கமான தலைவருடைய தொலைபேசி இலக்கமானது 077 41 91 171. செயலாளருடைய தொலைபேசி இலக்கம் 0 076 25 484.
ஓகே. இந்த நம்பரூடாக இப்ப வாட்ஸ்அப் எல்லாம் இருக்கா?
வாட்ஸ்அப் எல்லாம் செயலாளர் இருக்கு. இதே நம்பர் வாட்ஸ்அப் இருக்கலாம் செயலாளர்கிட்ட.
ஓகே. இப்ப நீங்க நார்மலாவும் அவையில தொடர்பு கொள்ளலாம், இல்ல வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ள முடிஞ்சா இதுல தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகள் பணமாவோ இல்ல பொருட்களாவோ நீங்க வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்க இப்ப மக்களோட பார்ப்போம். இந்த பாருங்க, இந்த சின்ன குழந்தைகள் எல்லாமே.
சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி உங்களுக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு எத்தனை வயசு ஐயா?
58.
இப்ப இங்க நீங்க போன வருஷமும் இங்க வந்து இருந்திருக்கிறீங்களா? இல்லையா? இதான் முதல் முறையா இப்படி? உங்களோட வீட்டுக்குள்ளேயும் உங்களுக்கு தண்ணி போட்டுதா?
ஒவ்வொரு முறையும் தண்ணி தான்.
தண்ணியா? ஓகே ஓகே. இப்ப உங்களுக்கு வேற என்ன வசதிகள் நீங்க தேவைப்படுது? உதவிகள்?
எல்லா வசதியும் எல்லா வசதியும் நல்லா இருக்கு. ஆனால் வீட்டை திருப்பி தராங்க.
இப்ப இங்க வயசானாக்கள் எல்லாம் இருக்கணுமில்ல, இப்ப உங்களுக்கு இங்க இருக்க எப்படி எவ்வளவு கஷ்டமா இருக்குது?
ஆ, இல்லை, பிரச்சனை இல்லை. என்ன செய்கிறது? எல்லாரோட முத்தா தானே வந்துட்டு இருக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னடா நாங்கள் கல்லுண்டா கிராமம் J135 பிரிவில் கல்லுண்டா கிராமத்தில் இருந்து நான் கதைக்கிறேன். யாழ்ப்பாணம் கல்லுண்டா கிராமத்தில் இருந்து. ஏனெண்டா இந்த கிராமம் வந்து 2019 வந்த திட்டம், குடியிருப்பு திட்டம். இது ஒரு காணி இல்லாதவர்களுக்கும் வீடு இல்லாதவர்களுக்குமாக இது பிரதேச சபை, சண்டிலிப்பா பிரதேச சபையால் எங்களுக்கு தரப்பட்ட இந்த குடியிருப்பு. ஆனால் இந்த குடியிருப்புல வந்து பள்ளம், எங்களோட நகரப்புறங்களில் இருந்து வார நீர், மேலதிக நீர் வந்து கடலோட சேர்ற இடம் இந்த இடம், இந்த குடியிருப்பு தரப்பட்ட இடம். அதே நேரம் பக்கத்துல பிரதேச சபை, சண்டிலிப்பா மானிப்பா பிரதேச சபை குப்பமேடு இருக்குது. அதுக்கு அங்கால மாநகர குப்பமேடு இருக்குது. அது வந்து சண்டிலிப்பா பிரதேச சபையாலேயோ யாராலேயோ அது அரசாங்கத்தால அது கொடுக்கப்பட்டுட்டு அவையல்கண்டு. ஆனா இது வந்து எங்களுக்கு இந்த இடம் வந்து அவ்வளவு குப்பமேட்டுல இருக்கிற அவ்வளவு கழிவுகளும் மழை நேரத்துல இங்கதான் வரும் தண்ணி மூலம். அதே நேரம் வாய்க்காலால வர தண்ணியில வர கழிவுகளும் இங்கதான் வந்து சேரும். அதே நேரம் மேட்டுல இருந்து வர தண்ணிகளும் இங்க வந்து சேர்ந்து கடலோட சேர்ற இடம் இது. அப்ப இதுல குடியிருப்பு தரையில இதுக்கு ஒரு திட்டம் ஒன்று வச்சிருந்திருப்பினம் தானே. அந்த திட்டம் என்ன? 5 வருஷ காலமா ஏன் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட இல்லை? எதுக்காக நிறைவேற்றப்படலைன்னு எங்களுக்கு தெரியல. இது வந்து நாங்கள் தொடர்ந்து இப்படியே வந்து எங்கேயோ எங்கேயோ வந்து இருக்கையில அது எங்களுக்கு வீட்டுல ஆடு மாடுகள் இருக்கும், குழந்தை பிள்ளைகள் இருக்கும், வயது போனவை இருப்பினும் எத்தனையோ பிரச்சனை இருக்கு எங்களுக்கு. எங்களோட வாழ்வாதார பிரச்சனை இருக்கு. வருஷ வருஷம் வந்து இப்படி நாங்கள் இப்படி இருக்க இயலாது. நீங்கள் வந்து இந்த குடியிருப்பு எங்களுக்கு வந்து தந்தவையல் இது ஒருக்கா கவனத்துல கொண்டு இந்த திட்டம் என்ன, இது பல இடத்துல வாய்க்கால் வந்து சேர்ற ஒரு இடத்துல நீங்க தந்துட்டு அரவாசி வீடுகளுக்கு இன்னும் மண் பறிக்கப்படையில 5 வருஷ காலமாகி அப்படிப்பட்ட இடத்துல வீடுகளுக்கு வேற இடங்களுக்கு போறது அது வந்து இப்படி அசாதாரண நிலையில போகும். அதை விட மழை நீர் என்ற பிரச்சனையை விட நாங்கள் வந்து எல்லா அசுத்தத்தையும் உள்வாங்கி கொண்டிருக்கிறோம்.
அப்ப நீங்க இதை ஒருக்கா கவனத்துல கொள்ளுங்க. இது யாராவது எங்கட வீட்டு பிரச்சனைகள், எங்கட வாழ்வாதார பிரச்சனைகளை நாங்களும் பார்க்க வேண்டும், எங்கட பிள்ளைகளை பார்க்க வேண்டும். நெடுக அவையர்கிட்ட போய் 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 இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு கேட்டுக்கொண்டு இருக்க முடியாது. ஆறாவது இந்த வருஷத்தோடையாவது எங்களுக்கு திட்டம் என்ன என்ற அடிப்படை திட்டத்துல இருந்து இதை யார் இதை கொண்டு வந்தது, எதுக்காக இந்த இடத்துல கொண்டு வந்தது, இதுக்கு ஒரு திட்டம் இருக்குன்னு தானே, இதை எங்களோட மக்களை பாதுகாத்து இதை இது செய்யறதுக்கு ஒரு திட்டம் இருக்குன்னு தானே, அது என்ன திட்டம், அதை வந்து நிறைவேற்றுங்க. இல்லாது இது திட்டமிடாம வந்த குடியிருப்புன்னா இதுக்குரிய திட்டத்தை போட்டு இந்த இன்னும் ஒரு காலம் இந்த இடத்துல வெள்ளம் வந்து இப்படி தேங்கி நிக்காம அதை அது உரிய வழியில அதை திசை திருப்பி ஒரு வழியில கடலுக்கு போய் சேரக்கூடிய ஒரு ஒழுங்கை செய்யுங்க, குடியிருப்புக்கு வராம.
தாங்களும் அக்காக்கு. ஐஷா, உங்களுக்கு வேணாமா? என்ன தாங்க இந்த முழுசா அந்தளத்தை அக்காக்கு வேணாம், நீங்க சாப்பிடுங்க. இந்தா. பிள்ளைக்கு என்ன பேர்?
சந்தோ. சந்தோ.
பிள்ளைக்கு எல்லாம் சாப்பாடு தாரணுமே ஒழுங்கா? காணுமா பிள்ளைக்கு? யாருவே ஃப்ரெண்டோ?
அசு.
இங்க எவ்வளவு சின்ன ஆக்கள் உண்டு.
இங்க ஜிஎஸ் மார் இப்பதான் சாப்பாடு வந்திருக்குது. அப்ப இது எல்லாருமே ஜிஎஸ் மார் இளைஞர்கள், இந்த தலைவர்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த மக்களுக்கான சாப்பாடுகளை இங்க வழங்கி கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, அவங்களுக்காக சமைக்கப்பட்டு அப்படியே பார்சல் பார்சலா கட்டி வச்சிருக்கணும். அது எல்லாமே இப்ப வழங்கி கொண்டிருக்கணும். ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு லைன்ல நிக்க சொல்லி போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
பிள்ளைகளுக்கு பாய் பாய் தலைவாணி எல்லாம் இது பெட்ஷீட்டுகள்.
எந்த இடம் இது?
காக்கத்தி காக்கத்தியும் பிள்ளைகளுக்கு முக்கியமாக இது நுழம்பு, சரியான நுழம்பு இங்கே.
நாங்கள் இந்த கடத்தொழில் மண்டபத்தில் இருந்த நாங்கள் இப்போ ஒரு பிள்ளைக்கு குளிர் கூடி வலிப்புலத்ததால நாங்கள் இந்த மண்டபத்தில் வந்து இப்போ இருக்கிறோம். பிள்ளைகளுக்கு படுக்கிறதுக்கு பாய் இல்லை, பெட்ஷீட் இல்லை, பம்பஸுகள் பிள்ளைகளுக்கு ஸ்வீட்டர்கள், தொப்பிகள், அது கட்டாயமாக எங்களுக்கு தேவை. இப்போ நீங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தான் நாங்கள் இங்கே வந்து இருக்கிறோம்.
வெள்ளம் வெள்ளத்தண்ணி
இப்போ வீடெல்லாம் வெள்ளம் பூந்துட்டு ஒன்றும் சமைக்க வழி இல்லை, சாப்பிட வழி இல்லை, உடுப்புகள் எடுக்க இயலாது எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை. காக்கதீவு ஆனக்கொட்டை சாப்பாடு வந்துருக்கு எங்களுக்கு நேரத்துக்கு நேரம். ஜிஎஸ் ஒழுங்கு செய்திருக்கிறார். இன்றைக்கு வலிப்பு வந்த ஒரு குழந்தை புள்ளைய கொண்டு போனது எங்களை இதிலிருந்து மண்டபத்திலிருந்து கொண்டு போனது.
மண்டபத்துல
காய்ச்சல் கூடி உடுப்போலும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படியே இங்கே வந்து இருக்கிறோம் பிள்ளைகளுக்காக.
பிள்ளைகளுக்கான வேற மாற்று சின்ன பிள்ளைகளுக்கு உடுப்புகள் இல்லை,
உடுப்போல் ஒன்றுமே இல்லை, சின்ன பிள்ளைகளுக்கு ஒன்றுமே எல்லாம் தண்ணிக்க ஈரமாக கிடக்குது.
உடுப்புகளும் பம்பசுகள் பெட்ஷீட்டுகள் நுழம்பு சீலை மற்ற பாய்
பம்பஸுகளும் பெட்ஷீட்டுகளும் தந்தா நுழம்பிச்சியில பாய்
வயது போனவையும் இருக்கிறோம்.
வயது போன வேலும் இருக்கிறேன்னு தான் இங்க சாப்பாடு எங்களுக்கு.
எங்களுக்கு இப்போ பெட்ஷீட்டுகள் பாயல் நுழம்பு வேலை சரியா நுழம்பு வேலையை குழந்தை பிள்ளையெல்லாம் கூடுதலாக பாதிக்கப்படணும். நுழம்பு வேலை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம்
4 பிள்ளைகள் இருக்கு, 3 பொம்பளை பிள்ளை எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள் தான் படிக்கிற பிள்ளைகளும்.
2 மாத குழந்தையா?
திறந்து காட்டுங்க.
அதான் சொன்னான் இவ்வளோ வடி வயதான் இவ்வளோ.
வடிவான பிள்ளைன்னு நம்ம இதுக்குள்ள இருக்குது. எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? 30 பேரா? இங்க உங்களுக்கு என்ன தேவைப்படுது, தேவைகள் இருக்குது?
எல்லாம் பெரிய பிரச்சனை தானே. இதை நாங்க சொல்றோம், சரியான கிடக்க மாதிரி.
வேற இங்க நுழம்புகள் அப்படி இருக்குதா?
சாப்பாடு மற்றொரு உதவியும் இல்லையம்மா. எங்களுக்கு நுழம்பு வர நுழம்பு திரிகள் எதுவும் பம்பசுகள் கோட்டசுகள் இல்லாம வாராங்களும் நாம் இருக்கு நம்ம.
இது வந்து காக்கதீவு, யாழ்ப்பாணம் காக்கதீவு. இதுக்கே இப்போ ஒரு ஊருக்கு வந்து 130 140 பேர் குடும்பங்கள் இருக்குது. அதில் இப்போ 3 மண்டபத்துக்காக பிரித்து விட்டு கிடக்கு. இவியல் இதுக்கு ஒரு 30 40 பேர் இதுக்கே இருக்கணும். மற்ற அங்கால பொது மண்டபத்துக்கு ஒரு 40-50 பேர் நிற்கணும். அடுத்த மண்டபத்துக்கே இருக்கணும். வாக்களை அளவளவாக விட்டு கிடக்குது. இவைக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ மழை வெள்ளம் வீடுகளுக்கெல்லாம் வெள்ளம் வந்ததால் இதுக்கு நிற்கிறேன். இவைக்கு இப்போ சாப்பாடுக்கே பெரிய பெரிய பிரச்சனை. அந்த சாப்பாடெல்லாம் இப்போ கோயில்கள் அங்கே இங்கே தான் கொண்டு வந்து குடிக்கணும். மற்ற இவைக்கு இப்போ இந்த படுக்கிறது கூடிய ஒரு ஒழுங்கான இடங்கள் இல்லை, பாயல் இல்லை, எல்லாம் குளிருக்காம படுக்கிறது. சின்னாக்கள் எல்லாம் நிற்கணும். கை குழந்தையெல்லாம் அங்கால அங்கால இதுக்கே விட்டு கிடக்கு. வீடுகளுக்கு எல்லாம் போயிடாது. நீங்கள் வேணுமெண்டா போய் பாருங்க, முழு பேற்ற வீடும் வெள்ளமாக தான் இருக்கு. உள்ளுக்கே தண்ணி, சாமியாரேக்கே தண்ணி.
சாப்பாடுகள் வந்து இப்படி பொது கோயில்களில் போய் கொஞ்சம் வசதியான ஆட்கள் பார்த்து அங்கால இங்கால இருந்து தான் கொண்டு வந்து குடிக்கணும். காலமையில பானுகள் மற்ற இந்த இப்பயே மாதிரி கோயிலேருந்து தான் கொண்டு வந்து கொடுத்து கிடக்கு. ஜிஎஸ்ஸும் கொண்டு வந்து ஜிஎஸ் ஆக்களும் கொடுத்துதான் மற்ற ஆமி ஆக்களும் கதைச்சு கிடக்க அது ஒன்றும் இதண்டே இல்லை. நிறைய பேருக்கு இப்போ முக்கியமான பிரச்சனை என்னன்னா இப்போ நுழம்பாக்களுக்கு ஒரு நுழம்பு விலை ஒரு ஒழுங்கு செய்யணும். மற்றது பாயல் அதுகள் கொஞ்சம் அரண்டான மேலே கூடிய ஆக்கள் உதவிகள் செய்யுங்க. அவைக்கு வெள்ளம் வந்த ஒரு காரணத்தினால வந்து ஏதோ இருக்கிறான் சமாளிச்சு கொண்டு வேற ஒன்றும் செய்யறாது. இப்போ சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் பார்க்கிறாது இருக்க தம்மனு வெள்ளம் கொண்டு வந்து எல்லாரையும் உண்டாக்கி விட்டு கிடக்கு. அப்போ இருக்கணும் ஒரு பிரச்சனை இல்லாமல். அதுகள் ஒன்றுமில்லை, எல்லாம் குளிக்கிற கூடிய எல்லாம் இல்லாமல் நிற்கணும். அதுவும் எல்லாரும் போற ஒரு சில பேர் போய் வாரவியல், மற்றாக்கள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை தான் இருக்கணும். வயசு போனவெல்லாம் என்ன வீட்டை போயிடாது. இதான் நாங்களே போய் இப்போ கோயில் கிணத்துலாம் குளிச்சுட்டு வந்திருக்கிறோம். கொஞ்சம் போகக்கூடிய வசதியான ஆக்கள் போயினா மற்ற ஆக்கள் எல்லாம் இது வழியா இருக்கணும். நேற்று முந்தின நாள் பிடிச்சி இப்படியா நிற்கணும். பிரச்சனை. குடிக்கிற தண்ணி டேங்கில் வந்து அடிக்கிறவங்க மானிப்பாய் அவங்கள பிரதேசக்காரர் வந்து அடிக்கிறபடியா அது கொஞ்சம் பரவாயில்ல. ம்.
சரி, இன்றைக்கு இந்த காணொலியின் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால பொதுமக்கள் எல்லாருமே இடர் முகாமைத்துவ நிலையங்கள், அப்படியான சனசமூக நிலையங்கள் பிரதேச சபையால் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒவ்வொரு ஒரு மண்டபங்களில் அவங்கள தங்க வச்சு கொண்டிருக்கணும். கோயில் மண்டபங்களில் கூட தங்க வச்சுட்டு இருக்கணும். அவைகளுக்கு என்னென்ன வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்குது, என்ன தேவைப்படுது அப்படின்னு எல்லாமே இந்த காணொலியில இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்டா நீங்கள் அவங்களுக்கு போய் நேரடியாக உதவி செய்யலாம். இல்லை இந்த காணொலியில் நாங்கள் ஃபோன் நம்பரும் ஒன்று தந்திருக்கிறோம். நீங்கள் அவைகளுக்கு கூடாக தொடர்பு கொண்டு அவைகளுக்கு தேவையான உணவுகளையும் இல்லை அவைகளுக்கு தேவையான பொருட்களையோ இல்லை பணம் மூலமோ நீங்கள் வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை நீங்களே நேரடியாகவும் போய் வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏனெண்டா இது ஒரு ஆளுக்குன்னாலும் இது உதவி புரியும். ஏனெண்டா இவ்வளோ பேர் இருக்கணும், இது ஒரு ஆள் மட்டும் உதவி செய்தால் போதாது, ஒட்டுமொத்த பேரும் உதவி செய்தால்தான் எல்லாருக்குமே அது போய் சேரக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எல்லாருமே கவனமாயிருங்க. ஏனெண்டா மழை வெள்ளத்தால் இப்போ ரோட்டுகள் எல்லாமே மூடி எல்லாரையுமே அந்த தண்ணி இழுத்து கொண்டு போகக்கூடிய நிலைமை இருக்குது. அதோட முதலைகள், பாம்புகள், பூச்சிகள் எல்லாமே எல்லா இடமும் வரவழைக்கிறது. எல்லாருமே கவனமாயிருங்க. இது போன்ற மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.